Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கம்பு சேமியா எடுத்துருக்குறேங்க. இந்த பாருங்க, கம்பு சேமியா அப்படின்னு எடுத்துருக்குறேன். இந்த கம்பு சேமியாவை நம்ம இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அப்படியே நைஸாக இருக்குது பாருங்க. இந்த பாத்திரத்தில் கொட்டிக்கின்னு இதுக்கு தேவையான சும்மா லேசாக உப்பு, ஏன்னா அதை வந்து நம்ம தண்ணி தெளித்து நம்ம புட்டு மாவு பேசி இல்லையா, அதை மாதிரி இதை வந்து உப்புமாவை செய்கிறதுக்காக இதை வந்து நம்ம இந்த இட்லி குண்டானில் நம்ம அவிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ இதில் துணி போட்டு வச்சுருக்கணும். இதில் துணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதில் நாம் வச்சுக்கலாம். வச்சு இப்போ அவிச்சு எடுத்துன்னு வந்துடலாம். அதே ஒரு 5 நிமிஷத்துலேயே ஊறிடும். இதை அவிச்சு தான் நம்ம வந்து இதை செய்கிறோம். உப்புமாவை செய்தாக்கா இதில் வந்து சுகர்காரங்க, பிபிக்காரங்க எல்லாருமே சாப்பிட்லாம். கம்பு சேமியாவில் அவ்வளோ சத்து இருக்குது, குளிர்ச்சியும் இருக்குது, எல்லாருமே சாப்பிட்லாம். அதில் ஊட்டச்சத்து உள்ள ஒரு பொருள் தான் இதெல்லாம். சிறுதானியத்தில் செய்கிறது தான். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நான் இதை அவிச்சு எடுத்துன்னு வந்துடுறேன். ஒரு வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். ஒரு வாழைப்பூ எடுத்து ஆஞ்சி இதை நல்லா அந்த நரம்பு இல்லாத அந்த இது இல்லாத ஆஞ்சி எடுத்துக்கணும். ஆஞ்சி எடுத்து நல்லா அரிஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணணும், அரிஞ்சு அந்த பூவை போடும்போதே மோர் கொஞ்சமாக மோர் கொஞ்சம் சுண்ணாம்பு அந்த தண்ணியில் கலந்து இதை அரிஞ்சு போட்டுட்டோம்னா அந்த கலர் மாறவே மாறாது, அந்த தோறும் போயிடும். முதல் தண்ணியிலே அந்த தோறு கருப்பாக வந்துடும். அடுத்தது வேறு வெள்ளை தண்ணியில் எடுத்து போட்டு அதை நல்லா அலசிட்டு எடுத்து இது மாதிரி அவிச்சு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அது மாதிரி அப்படியே தண்ணியோடு வச்சுக்கக்கூடாது, புழிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே இது பண்ணி இதே முக்கால்வாசி வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. இப்போ நம்ம வடை தட்டி போடும்போது அதில் வெந்துடும் அந்த கால்வாசி, முக்கால்வாசி வெந்தால் போதும் வாழைப்பூ வடை செய்கிறதுக்கு. இப்போது நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ போடுறது இது வேறு மாதிரி. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 300 ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். தண்ணியாக விடக்கூடாது, தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது. அந்த ஊறின தண்ணியிலே இதை அரைச்சிடணும். அதுக்கு தேவையான உப்பை போட்டு அரைச்சிடணும்.
அப்போ தான் அந்த பூவை போட்டு நம்ம பிசையும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கடலை பருப்பு எடுத்து வச்சு பாருங்கள், ஊறின பருப்பு, அதை போட்டுக்கலாம். நம்ம ஊற வைக்கிற பருப்பே கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான சின்ன ஜீரகம், இப்போ பெரிய ஜீரகம் கொஞ்சம், பெரிய ஜீரகம். இப்போ இதுக்கு பெருங்காயம், ஏன்னா கடலை பருப்பு இல்லையா, அதனால் பெருங்காயம் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போது பச்சை மிளகா நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா கொஞ்சமாக. இப்போ கறிவேப்பிலை இந்த மாதிரி பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து போட்டுக்கணும் பூண்டு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி இதை மாதிரி பொடியாக நறுக்கிக்கணும் இஞ்சியை. இப்போ இதுக்கு வெங்காயம் இப்போ நான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அந்த கம்பு உப்புமாவை செய்கிறதுக்காக இதெல்லாம் நான் அரிஞ்சு மொத்தமாக வச்சிருந்தேன். இப்போ அது அதுக்கு தேவையானதை நிறுத்திக்கணும். இப்போ இதில் மல்லித்தழை, தேவையான மல்லித்தழை இப்போ போட வேண்டியதெல்லாம் இதுக்கு போட்டாச்சு. இப்போ இந்த பூவை போட்டுக்கலாம், வாழைப்பூ. இதை மாதிரி தண்ணி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசேறி தண்ணி இல்லை, தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒன்று சேர பிசைஞ்சிக்கலாம். நான் வடையை தட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். வடை தட்டுறதை காமிக்கலன்னு சொல்லாதீங்க, நான் அப்படியே தட்டி எடுத்துன்னு வந்துடுறேன். இதான் தெரியுமே எப்படி வடை தட்டுறதுன்னு. நான் அது சேர வேண்டியதெல்லாம் போடுறதுக்கு தான் காமிச்சேன். உப்பு வந்து நான் போட்டு அரைச்சிட்டேன். அதிலே நீங்கள் என்ன உப்பு போடலையேன்னு நினைக்காதீங்க, உப்பு போட்டு அரைச்சிட்டேன். அப்போ தான் இந்த வடை வந்து வெள்ளையாக இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே அவிச்சு அலசாத புழியாத போட்டிங்கன்னா வடை வந்து கருப்பாக இருக்கும். ஹோட்டலில் செய்கிற மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கும் வடை, வாசனையாகவும் இருக்கும். முடிஞ்சிடுது. இதை அப்படியே தட்ட வேண்டியது தான். இப்போ பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள். வடை தட்டினாலும் எண்ணெய் வாங்காது. இதை மாதிரி இருக்கணும்.
இப்போ இந்த சேமியா வெந்து போச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுது. நம்ம இப்போ ஒன்றுமே பண்ண தேவையில்ல, அப்படியே ஆறட்டும்னு எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ நம்ம செய்யலாம். இப்போ வானலை வச்சுக்கலாம். வானலை வச்சு இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக, அது அதிகமாக தேவையில்லை எண்ணெய், சும்மா. இங்கே பாருங்கள், எடுத்து வந்துட்டேன் பாருங்கள், எப்படி வெந்து இருக்குது பாருங்கள். இதை மாதிரி தான் இருக்கணும். இப்போ முந்திரி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். முந்திரி வறுத்து தனியாக வச்சுக்கணும், இல்லைன்னா அது அந்த நமக்கு கிறிஸ்பியாக இருக்காது. கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், பெருங்காயம். இப்போ அதுக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இப்போ இஞ்சி, இஞ்சி, வெங்காயம் மிதமான தீயில வச்சு, கறிவேப்பிலை மிதமான தீயில வச்சு தான் வதக்கணும்.
இப்போ பச்சை பட்டாணி உரித்து அவிச்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சேமியாவை கொட்டிக்கலாம். இதுதாங்க இப்போ கம்பு சேமியா ரெடி. கம்பு சேமியா ரெடி ஆகிடுதுங்க. இரு இரு இரு, கொஞ்சம் தண்ணி தெளிக்கணும் நல்லா. நம்ம நல்லா கிண்டிக்கணும். நல்லா ஒன்று சேர உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதாங்க. அந்த கடலை பச்சை பட்டாணிலேயே நம்ம உப்பு போட்டு அவிச்சிட்டோம், சேமியாவிலையும் உப்பு போட்டுட்டோம். நம்மளுக்கு உப்பு அதிகமாக தேவைப்படாது. இப்போது மல்லி போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுதுங்க. நம்ம இப்போ வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம். அதை செய்து எடுத்துன்னு வந்து நான் காமிக்கிறேன். வச்சுட்டு போகிறேன். கம்பு சேமியா வாழைப்பூ வடை ரெண்டுமே ரெடி ஆகிடுதுங்க. இந்த கம்பு சேமியா வந்து நல்லா செரிமான பிரச்சனையை சரி செய்யுது. இதில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. அடுத்தது வந்து சர்க்கரை நோயாளிங்கெல்லாம் சாப்பிட்டா டெய்லி கூட சாப்பிட்லாம். அவங்களுக்குலாம் இந்த ரத்த சோகை வராத இருக்கும். அதெல்லாம் சரி செய்யும் இந்த கம்பு சேமியா. வாழைப்பூ வடை வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்கிறவங்களாம் இதை சாப்பிடலாம். வயிறு புண்ணாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளி சாப்பிட்லாம். அடுத்தது வந்து ரத்த சோகை இருக்காது, மாரடைப்பு வராது, மார்பக புற்றுநோய் வராது. இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் உள்ள வாழைப்பூ தாங்க இது. இந்த வாழைப்பூ வந்து நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, எல்லாத்துக்கும் இது ஒரு மருந்து. இந்த வாழைப்பூவை நம்ம பொரித்து சாப்பிட்றதா, எப்படி கூட்டு வச்சு சாப்பிட்றதா, வடையாக செய்து எதை வேணாலும் செய்து சாப்பிட்லாம். ஆனால் அவ்வளவும் நம்மளுக்கு நல்லது. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.